ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கையை மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம்பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். கடகராசிக்காரங்களோட கிரகநிலை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்களா? தன வாக்கு குடும்பஸ்தானத்துல கேது பகவானும், சப்தமஸ்தானத்துல சூரிய பகவானும், செவ்வாய் பகவானும், புதன் பகவானும், சுக்கிர பகவானும் இருக்கிறாங்கங்க. அஷ்டமஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. விரயஸ்தானத்துல குரு பகவான் வக்ர நிலையில இருக்கிறாருங்க. கடக ராசிக்காரங்க பொதுவாகவே போர்க்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்பவே கஷ்டமுங்க. நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க நீங்க. சந்திரனை ராசி அதிபதியா கொண்டவங்க. எல்லா இடங்கள்லையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா தப்புதான், வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிட்டு போறார் அப்படின்னா நீங்க கூட்டிட்டு போறவர் பக்கம் எல்லாம் நிக்க மாட்டீங்க. எந்த தரப்புல நியாயம் இருக்குதோ அங்கதான் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனாலதான் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டிருக்குதுங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம நீங்க பாத்துக்குவீங்க. இதனால பாக்குறவங்க எல்லாருமே கடகராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிக்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் அவங்க உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை கருவேப்பிலை போல தூக்கி போட்டுடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவினும் கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடிய நல்ல மனசு உடையவங்க தாங்க நீங்க. வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் கடகராசிக்காரங்க. கடந்த 2025 மிக மோசமான ஒரு நரக வாழ்க்கையில வாழ்ந்தவங்க தாங்க நீங்க. கடந்த காலகட்டங்கள்ல தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். இந்த அஷ்டமத்து சனி மூலமா நிறைய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் மன உளைச்சல்களும் மட்டுமே உங்க வாழ்க்கையில நீங்க அதிகப்படியா சந்திச்சிருப்பீங்க. கடகராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தங்களுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல என்னால வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிட்டு போயிரு, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுங்கிற எண்ணம் சுத்தமா போயிருச்சு அப்படின்னு நிறைய பேர் சொல்றது எனக்கு புரியுதுங்க.
உங்க மனசுல கவலையும் துன்பமும் தான் அதிகமா இருக்கு. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்க நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தான் வேலையில மட்டும் என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க நீங்க தாங்க. ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம் வருது, என்னுடைய வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு தான் பெரும்பாலான நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வருமுங்க, அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிருமுங்க. இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்க என்னதான் ஒரு பிரச்சனையை தவிர்த்தாலோ ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துகிட்டு தாங்க இருக்கும். இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுடுங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல நாம முழுசா பார்க்க போறோமுங்க. கடந்த 2025 உங்களுக்கு இந்த அஷ்டமஸ்தான சனியோட தாக்கம் அப்படிங்கிறது முடிஞ்சாலுமே கூட அது இன்னுமே எங்க வாழ்க்கையில பின்தொடர்ந்து வர மாதிரி தான் சாமி இருக்குது, அவ்வளவு கஷ்டப்படுறோம் நாங்க அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்றீங்க. தற்பொழுது 2026 நீங்க எங்க வாழ்க்கை கொஞ்சம் மாறுதல் அடைய போகுதுன்னு எல்லா ஜோசியக்காரங்களுமே சொன்னாங்களே, ஆனா இதுவரைக்கும் எந்த ஒரு மாற்றமே வரல சாமி அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல பாத்தீங்கன்னா இந்த வீரபத்ர ராஜயோகம் அப்படிங்கிறது கிடைக்க போகுதுங்க. அது என்ன வீரபத்ர ராஜயோகம் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சேர்க்கைங்க. அடுத்து வரக்கூடிய 60 நாட்களுக்கு இதனுடைய பலன்களானது உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இந்த இடைப்பட்ட 60 நாட்கள் பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு விஷயத்துக்காக ரொம்ப நாட்களா ஆசைப்பட்டு இருப்பீங்க. அது நம்ம வாழ்க்கையில நடந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. அந்த விஷயமானது இந்த ராஜயோக காலகட்டத்துல நடக்க போகுதுங்க. இந்த மாதிரி நீங்க எதிர்பாராத ஒரு நல்ல திருப்பங்கள், உங்க மாற்றங்கள் எல்லாமே உங்க வாழ்க்கையில அடுத்த 60 நாட்களுக்கு நகர போறதுனால இது வீரபத்திர ராஜயோகம் உண்டான ஒரு காலகட்டமா பார்க்கப்படுதுங்க. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்கர பயிற்சி, குருவுடைய வக்கர நிகர்த்தி, சுக்கிர பயிற்சி, சூரிய பயிற்சி, ராகு கேது பயிற்சின்னு கிட்டத்தட்ட ஒரு 5 பயிற்சி பலன்களானது உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒண்ணுக்கு ஒன்னொன்னா நடக்க போகுதுங்க. இதன் மூலமா இந்த முதல் 6 மாதங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாட்களா பார்க்கப்படுதுங்க. முதலாவதா உங்களுடைய சனி, உங்களுக்கு சனியுடைய வக்ர நிவர்த்தி. இத்தனை நாட்களா சனி பகவான் உங்களுக்கு கெட்டது மட்டுமே, அதாவது மைனஸாக மட்டுமே செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் தற்பொழுது மீன ராசியில வக்ர நிவர்த்தி அடையிறதுனால இனி வரக்கூடிய ஒரு 6-7 மாதங்களுக்கு முழுவதுமாகவே உங்களுக்கு பிளஸ்ஸா மட்டுமே செயல்பட போறாருங்க. இந்த இடைப்பட்ட 6 மாத காலகட்டங்கள்ல நீங்க கடந்த காலகட்டத்துல அஷ்டமத்து சனி மூலமா உங்க வாழ்க்கையில எதையெல்லாம் இழந்துட்டு கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருந்தீங்களோ அதை அனைத்தும் திரும்ப பெறக்கூடிய ஒரு காலகட்டமா பார்க்கப்படுதுங்க. அதற்கு அடுத்ததா குருவுடைய வக்ர நிவர்த்தி. இத்தனை நாட்களா உங்களோட ராசியில 2ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் தற்பொழுது 3ஆம் இடத்துக்கு போய் வக்ர நிவர்த்தி அடையிறதுனால இத்தனை நாட்களா பொருளாதார ரீதியா மிகவும் சிரமப்பட்ட உங்களுக்கு இனி மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சி அப்படிங்கிறது 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய லக்னஸ்தானத்துக்கு போயிட்டாருங்க குரு பகவான். அதன் மூலமா ஒரு பைசா கடன் இல்லாம அனைத்து விதமான கடன்களையுமே இந்த முதல் 6 மாதத்துக்குள்ள நீங்க கட்டி முடிக்க போறீங்க. அதற்கு அடுத்ததா சுக்கிர பயிற்சிங்க. சுக்கிர பயிற்சி பொறுத்த வரைக்கும் 12 ராசிகளுக்குமே பொது பலனாவே பார்க்கப்படுதுங்க. இதன் மூலமா உங்களுக்கு கூடுதல் முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமா ஏற்பட போகுதுங்க. கடைசியா ராகு கேது பயிற்சி. ஐயோ ராகு கேது பயிற்சியா சொன்னாவே எல்லாரும் பயப்படுவாங்க. ஏன்னா ராகு கேதுவை நினைச்சு ஒரு நெகட்டிவான தாட்டு தான் மக்கள்கிட்ட அதிகமா இருக்குதுங்க. அப்படி கிடையாது. இதுல கேது பகவான் என்ன பண்றார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல உடல் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது தொந்தரவு உங்களுக்கு அதிகமாகவே இருந்திருக்குமுங்க. அடிக்கடி குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லாம போறது, அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போறது, பெரியவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போறது, இந்த மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு முழுவதுமா நிவர்த்தியாக போகுதுங்க. கடந்த காலகட்டங்கள்ல நல்ல ஒரு வேலைங்கிறது உங்களுக்கு கிடைச்சிருக்காதுங்க. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு 10,000 ரூபா சம்பளத்துக்கோ 15,000 ரூபா சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழியே இல்லாம செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க படிச்ச படிப்புக்கு ஏத்த மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் ஒரு வேலை கிடைக்க போகுதுங்க. நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, ஒரு ஐடி வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, ஒரு பிரைவேட் வேலைக்கோ ஒரு பேங்க் வேலைக்கோ நீங்க எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா கிடைக்க போகுதுங்க. கோர்ட்டு கேஸ்ன்னு ரொம்ப நாட்களா அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வருமுங்க. சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியுமுங்க. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகள்ல வருமுங்க. தொழில்ல லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்குமுங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேருமுங்க. ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயருமுங்க. உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு சங்கடங்கள் நீங்குமுங்க. மறைமுகமா உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவு முழுவதுமா இருக்காதுங்க. கடந்த காலகட்டங்கள்ல நீங்க ஒரு கம்பெனில இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியா நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு ஒரு சரியான அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காதுங்க. உங்களுக்கு அப்புறமோ இல்ல உங்க கூடயோ நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய சலுகை எல்லாமே கிடைச்சு ஒரு நல்ல முன்னேற்றத்திற்கு போயிருப்பாங்க. ஆனா நீங்க மட்டும் எப்படி வேலைக்கு போய் சேர்ந்தீங்களோ அதே மாதிரி தான் இன்னைக்கு வரைக்கும் இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளோட ஆதரவு முதற்கொண்டு கிடைக்க போகுதுங்க. இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்குமுங்க. அந்தஸ்துல நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. தொழில் இருந்த தடைகள் விலகுவதோடு மட்டுமல்லாமல் சிலர் புதிதா தொழிலும் தொடங்குவீங்க.
உற்பத்தியில இருந்த தடைகள் எல்லாம் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்கள்ல விற்பனை அதிகமாகுமுங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில நல்ல லாபம் கிடைக்குமுங்க. நீங்க செய்யக்கூடியது சின்ன வேலையோ சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ அதுல நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு ஏற்படுமுங்க. இனி எல்லாமே நல்லதாகவே நடக்குமுங்க. தொழில்ல வியாபார தடைகள் அனைத்தும் விலகுமுங்க. லாபம் அதிகமா கிடைக்குமுங்க. முன்னேற்றம் உண்டாகுமுங்க. வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேருமுங்க. குடும்பத்துல நெருக்கடிகள் விலகுமுங்க. செல்வாக்கும் அந்தஸ்தும் உயருமுங்க. வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தருமுங்க. தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழில ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்குமுங்க. வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்குமுங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பா உங்களுக்கு வெற்றியை தருமுங்க. கடந்த காலகட்டங்கள்ல திருமண நிலை அப்படிங்கிறது நிறைய பிரச்சனையும் சிக்கலுமே நீங்க பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. ஆனா தற்பொழுது திருமணத்துல இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் முழுவதுமா நிவர்த்தியாகி இனி முதல் 6 மாதத்துக்குள்ள நீங்க திருமண வாழ்க்கைக்குள்ள அடியெடுத்து வைக்க போறீங்க. அது ஆண்களா இருக்கட்டும் சரி பெண்களா இருக்கட்டும். கடந்த காலகட்டங்கள்ல காதல்ல பெரும்பாலும் தோல்வியில மட்டுமே சந்திச்ச ராசின்னு பாத்தீங்கன்னா அது கடகராசிக்காரங்க நீங்க தாங்க. நல்லா லவ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த டைம்ல உங்களுக்கு இந்த அஷ்டம சனியோட தாக்கம் அப்படிங்கிறது அதிகமா இருந்ததுனால வீட்டுல பேரண்ட்ஸ் வந்து ஓகே சொல்ல மாட்டாங்க. இல்ல திடீர்னு காதல்ல சண்டை சச்சரவு இதன் மூலமா அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆயிருக்குமுங்க. ஆனா தற்பொழுது காதல்ல நீங்க வெற்றி பெறக்கூடிய ஒரு நாட்களாவே வரக்கூடிய ஒரு 6 மாதங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்க்கப்படுதுங்க. குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு விரைவில் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமா நிவர்த்தியாகி நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகுமுங்க. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படின்னா சண்டை போட்டு தனியா பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருப்பீங்க. நீங்க மீண்டும் ஒரு முறை நேர்ல சந்திச்சு பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிற பட்சத்துல கண்டிப்பா இருவரும் ஒன்றா இணைந்து வாழ்வீங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல கடினமான காரியத்தையும் சுலபமா செஞ்சு முடிப்பீங்க. உங்க எளிமையான பேச்சு திறமையால நீங்க அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்துல உங்க பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியா முன்னேற்றம் வரப்போகுதுங்க. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுதுங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்கா கிடைக்க போகுதுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்கா உயரப்போகுதுங்க. இதன் மூலமா ஒரு பைசா கடன் இல்லாம அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்க போறீங்க. இந்த 2026 உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சியா இருக்க போகுதுங்க. உங்களை விட்டு போன உறவுகள் எல்லாமே உங்களை மீண்டும் தேடி வர போறாங்க. அதாவது பாத்தீங்கன்னா பல நாள் கழிச்சு ஏதாவது ஒரு வகையில ஒரு பிரச்சனையா போன உறவு எல்லாமே வந்து சேர போறாங்கங்க. அது மட்டும் இல்லாம எதிர்பார்க்காத உறவுகள் எல்லாமே, அதாவது தேடாத உறவு எல்லாமே உங்களை தானா தேடி வர போறாங்கங்க. கடகராசிக்காரங்களுக்கு முட்டுக்கட்டைகளாகலும் காலகட்டமா இது பார்க்கப்படுதுங்க. ராசிக்கு சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் பார்வை இருக்குதுங்க.
ஆன்ம பலம் உண்டாகுமுங்க. மனம் போராட்டம் அகலுமுங்க. உற்சாகமான நிலையில நீங்க இருப்பீங்க. நினைத்ததை நினைத்தபடியே முடிப்பீர்கள். பல நல்ல மாற்றங்கள் வரலாமுங்க. உயர்கல்விக்காக எடுத்த முயற்சி கைகூடுமுங்க. வாழ்க்கை துணையோட படிப்பிற்கு ஏற்ற வேலை கிடைக்குமுங்க. ஒரு சிலருக்கு கௌரவ பதவிகள் கிடைக்குமுங்க. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு தொழில் செய்யும் எண்ணம் உருவாகுமுங்க. நீண்ட நாட்களாக பேச்சுவார்த்தையில் இருந்த வரன்கள் இப்பொழுது முடிவாகலாமுங்க. ஆடம்பர பொருட்களோட சேர்க்கை அதிகரிக்குமுங்க. தனவரவு தாராளமா வந்து சேருமுங்க. கொடுக்கல் வாங்கல் சீராகும். உறவுகளின் பகை மறையும். சிலர் பார்க்கும் வேலையில் நிலவும் அசௌகரியத்தால் புதிய வேலைக்கு முயற்சிக்கலாமுங்க. சுப காரியங்கள் கை கொடுமுங்க. வாழ்க்கை துணைக்கு தாய் வீட்டு சீதனமா மதிப்பான சொத்துக்கள் கிடைக்குமுங்க. கை கால் மூட்டு வலி போன்ற உடல் உபாதைகள் குறைய துவங்குமுங்க. பெண்களின் முயற்சிக்கு கணவரின் ஆதரவும் உதவியும் கிடைக்குமுங்க. தினமும் சூரிய நமஸ்காரம் செய்வதால மனக்குறைகள் அகலுமுங்க. இந்த காலகட்டத்துல ராசியை சுக்கிரன் பார்ப்பதால தொழில் தொடர்பான விஷயங்கள்ல தீர ஆலோசித்து ஒரு முடிவுக்கு வருவீங்க. பலராலும் செய்ய முடியாத காரியங்களை வெற்றிகரமா முடிக்கும் நிலை வரலாமுங்க. பண வரத்து திருப்தி தருமுங்க. தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருப்பவர்கள் வாக்கு வன்மையால எளிதாக தங்களது தொழில் மற்றும் வியாபாரத்துல நல்ல லாபம் கிடைக்க பெறுவார்கள்ங்க. பிரச்சனைகளை பேசியே தீர்த்து விடுவீர்கள். உத்தியோகத்துல இருப்பவர்கள் பதவி உயர்வு, கூடுதல் பொறுப்பு கிடைக்க பெறுவார்கள். குடும்பத்தில் இருப்பவர்களால் கூடுதல் வருமானம் கிடைக்குமுங்க. கணவன் மனைவிக்கிடையே சுமூகமான நிலை காணப்படுமுங்க. பெண்களுக்கு நீண்ட நாட்களா இழுபறியா இருந்த ஒரு காரியத்தை வெற்றிகரமா செய்து முடிப்பீங்க. கலைத்துறையினருக்கு முக்கிய நபர்களோட அறிமுகத்தால நன்மை உண்டாகுமுங்க. அரசியல் துறையினருக்கு எதையும் புத்திசாதுரியத்தை பயன்படுத்தி சமாளிப்பீங்க. மாணவர்களுக்கு படிப்புல ஆர்வம் உண்டாகுமுங்க. பொருளாதார நிலைமை திருப்தி தருவதா இருக்குமுங்க. கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்குமுங்க. குடும்ப விஷயமா வெளியூர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டி வருமுங்க. உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்குமுங்க. பிள்ளைகளால பெருமை உண்டாகுமுங்க. மகன் அல்லது மகளின் திருமண முயற்சிகள்ல ஈடுபட சாதகமான காலகட்டமா இது இருக்குதுங்க. தாயாரோட உடல் நலத்துல கவனம் தேவைங்க. அலுவலகத்துல பணிபுரியவர்களுக்கு உங்கள் பணிகள்ல கூடுதல் கவனம் தேவைங்க. இப்போதைக்கு சலுகைகள் எதையும் எதிர்பார்க்க முடியாதுங்க. சிலருக்கு இடமாறுதல் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. சக பணியாளர்களுடன் விவாதத்தை தவிர்க்கணுமுங்க. வியாபாரத்துறையில இருக்கிறவங்களுக்கு வியாபாரத்துல எதிர்பார்க்கிற லாபம் கிடைக்குமுங்க. சிலர் வாடகை இடத்துல இருந்து சொந்த இடத்துக்கு கடையை மாட்டுவீங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு புகுந்த வீட்டு உறவினர்களுடன் ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்குமுங்க. உங்கள் முயற்சிக்கு கணவரோட ஆதரவு கிடைக்குமுங்க. அடுத்ததா உங்களோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாமுங்களா. முதலாவதா புனர்பூசம் 4ஆம் பாதம். இந்த காலகட்டத்துல வெளியில தங்கும் சூழல் உங்களுக்கு ஏற்படுமுங்க. எடுத்த காரியத்தை செய்யும் போது எது சரி எது தவறுன்னு தடுமாற்றம் ஏற்பட்டாலும் திறமையால அதனை செய்து முடிப்பீங்க. பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்குமுங்க. தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில செல்லுமுங்க. நிதி உதவி கிடைக்குமுங்க. வாடிக்கையாளர் மத்தியில மதிப்பு கூடுமுங்க. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு நீண்ட நாட்களா எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கலாமுங்க. சம்பள உயர்வும் கிடைக்கலாமுங்க.
ரெண்டாவதா பூச நட்சத்திரக்காரங்க. இந்த காலகட்டத்துல உங்க குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்குமுங்க. கணவன் மனைவிக்கிடையே இதுவரை இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கி நெருக்கம் அதிகரிக்குமுங்க. பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. பெண்களுக்கு மிக கவனமாக பேசுவதும் கோபத்தை குறைப்பதும் நன்மையை தருமுங்க. எதிர்பார்த்த பண உதவி கிடைக்குமுங்க. மூன்றாவதா ஆயில்யம் நட்சத்திரக்காரங்க. இந்த காலகட்டத்துல உங்க நிலுவையில் உள்ள காரியங்கள் சிறப்பா முடிய வழி பிறக்குமுங்க. வர வேண்டிய பணம் கைக்கு வந்து சேருமுங்க. இரவு பகலா உழைக்க வேண்டி இருக்குமுங்க. அரசியல்வாதிகள் மக்கள் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுமுங்க. மக்கள் பிரச்சனைகளை தீர்த்து அவர்களோட ஆதரவை நீங்க பெறுவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பார்த்த முன்னேற்றம் காணப்படுமுங்க. எதிர்கால கல்வி பற்றிய சிந்தனை மேலோங்குமுங்க. அடுத்ததா உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் பார்த்தீங்கன்னா 5 மற்றும் 9. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அபிராமி அம்பிகைங்க. உங்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி தேவியை பூஜித்து வர காரியங்கள்ல வெற்றி உண்டாகுமுங்க. கல்வியில முன்னேற்றம் காணப்படுமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.